இந்த கூட்டமைப்பும் இந்த மனித சங்கிலியுடைய நோக்கம் என்னன்னா, முருகன் எங்களுக்கு எதிரானவர் அல்ல, முருகன் பெயரால் அரசியல் செய்கிற சதிகாரர்கள் தான் எங்களுக்கு எதிரானவர்கள். நீங்கள் கேட்டீங்க, அண்ணன்ட்ட கேட்டீங்க, நீதிமன்றம் தான் வழிகாட்டுதல் கொடுத்துருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த மனித சங்கிலின்னு? நீதிமன்றம் எத்தனை முறை வழிகாட்டுதல் சொன்னாலும் இந்த மாநாட்டுடைய நோக்கம் மக்களுக்கு போய் சேரணும். முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா பக்தி என்கின்ற பெயரால் ஆன்மீக மாநாடு இங்கே பல நூற்றாண்டுகளாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த அரசியல் செய்யும் போது அரசியல் கட்சிகள் நடத்துறது தான் ஆபத்தானதுன்னு சொல்றது தான் எங்களுடைய நோக்கம். பொதுவாக மொத்தத்தில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இங்கே கூடியிருக்கிற யாருமே முருகனுக்கு எதிரானவர்கள் இல்லை, முருகன் பெயரால் கலவரம் செய்ய துடிக்கின்ற சங்கிகளுக்கு எதிரானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஆட்டு புழுக்கை AMEER அவர்களே, முருகர் மாநாடை பற்றி நீங்கள் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கீங்க. நாங்கள் கேட்குற கருத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டாக்கா, இஸ்லாத்தில் போதைப் பொருட்கள் ஹராம், போதைப் பொருட்களை விற்பதும் ஹராம், போதைப் பொருட்களை பயன்படுத்துவதும் ஹராம். ஆனால் அந்த போதைப் பொருள் விற்பதினால் வந்த பணத்தை வச்சு படம் தயாரித்து இயக்கிய நீ முருகர் மாநாடு, முருக பக்தர்களை பற்றி, சங்கிகளை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் சங்கியாக கூட இருக்கலாம், ஆனால் ISIS பயங்கரவாதியாக தான் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டாக்கா, சமீபத்தில் ஒரு அரபிக் காலேஜில் அங்கே இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை மூல செலவு செஞ்சு ISIS பயங்கரவாத இயக்கத்தில் ஆட்களை சேர்த்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுதி NIA கைது பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் அறிவுரையை சங்கிகளுக்கு சொல்கிறது பதிலாக நீங்கள் இப்போ அங்கே போய் சொல்லுங்கள். உங்களுடைய இஸ்லாமிய இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கு தேவையான அறிவுரைகளை நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் சங்கி பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகர் பக்தர் மாநாடு என்பதை இவங்க தான் நடத்தணும், அவங்க தான் நடத்தணும்னு சொல்கிறதுக்கு நீ யார்? ஏன்னு கேட்டாக்கா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் முருகர் பக்தர் மாநாடு நடத்துவதற்கு தகுதியான நபர்கள். நீ வேணும்னா உன் பேரை முருகன் மாற்றிக்கோ, கந்தன் மாற்றிக்கோ, கடம்பான்னு மாற்றிக்கோ, மாற்றிட்டு இந்து மதத்தில் நீ சேர்ந்துட்டு நீயும் மாநாடு நடத்த, உங்களை யாரும் கேட்க போகிறது கிடையாது. உன் பேரே முதல்ல தமிழில் கிடையாது, அரபி மொழியில் வச்சுட்டு நீ தமிழ் கலவனான முருகரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் நீ பேசிய கருத்தை உங்களோட இஸ்லாத்திலே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இது எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, இதை நாங்கள் பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் நடத்தும் போது, திமுக நடத்தும் போது 9 ஓட்டையை மூடிட்டு இருந்த நீ இன்னைக்கு இந்து முன்னணி நடத்தும் போது மட்டும் இவ்வளோ பொங்கு பொங்குறனா என்ன காரணம்? உன் பின்னாடி இருந்து ஏதோ ஒரு சதி வேலை யாரோ பின்னுறாங்க, யாரோ உன்னை பேச வைக்கிறாங்கன்னு அர்த்தம். தயவு செய்து இதோடு நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் AMEER அவர்களே. தேவையில்லாமல் இந்துக்கள் விஷயத்தில், இந்துக்கள் கோவில் விஷயத்தில், இந்துக்களுடைய வழிபாடு விஷயத்திலோ நீங்கள் தலையிட்டு இதை மதக்கலவரமாக தூண்ட பார்க்குறீங்கன்றது எங்களுடைய புகார். எனவே காவல்துறை AMEER அவர்களை கைது செய்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த முருகர் பக்தர் மாநாடு என்பது ஒட்டுமொத்த தமிழக முருக பக்தர்களும் சேர்ந்து நடத்தக்கூடிய மாநாட்டை கொச்சைப்படுத்தும் விதமாக, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக, மத மோதலை தூண்டும் விதமாக பேசும் இந்த AMEER மீது நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த முருகன் மாநாட்டை பற்றி பேசுவதற்கு அமீருக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் ஒரு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர். அவர் எப்படி இந்து மத சம்பிரதாயம், இந்து மத வழிபாடு, இந்து மத கோவில், இந்து மத மாநாடு பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? எனவே உடனடியாக காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற மத மோதலை தூண்டி சகோதரராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களையும் இந்துக்களையும் மோத விட்டு வேடிக்கை பார்ப்பது இந்த AMEER கை தேர்ந்தவர் என்பது பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். எனவே AMEER அவர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். முதல் AMEER அவர்கள் உங்களுடைய ஒழுக்கத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய இஸ்லாத்தில் உங்கள் மார்க்கத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி நீங்கள் நடங்க. உங்கள் மார்க்கம் படியே நீங்கள் நடக்கிறது கிடையாது. உங்கள் மார்க்கத்துக்கு எதிரான செயலாக தான் நீங்கள் அதிகமாக செய்றீங்க. எனவே உங்கள் மார்க்கத்தை நீங்கள் பாருங்கள், உங்கள் முதுகை நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா எங்ககிட்ட வாங்க.